அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RTR Tamil Fun Time YouTube சேனலாக. அந்த சரித்திரத்தை இடம் பிடிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு விமர்சனத்தினையும் நாங்கள் கருத்தில் கொள்ளாது நாங்கள் ஒரு சாதனை வீரனாக மாற வேண்டும். சமுதாயம் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி கொண்டுதான் இருக்கும். அந்த தாழ்த்தி கொண்டிருப்பதினை எதையும் கணக்கில் எடுக்காது.
அடியா இருக்கா ரெண்டு பேரும்?
பாட்டு படிக்க மாட்டீங்களா?
பாட்டா? ஸ்பெஷல் ரிங்கா எல்லா இடத்துக்கும் இங்க இருந்தாலும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RTR Tamil Fun Time YouTube சேனலாக நாங்கள் பார்க்க போகிறது தமிழ் ஃபன் டைம் யூடியூப் சேனலாக நடைப்பயணமானது இலங்கையில் தற்போது பிரபலம் அடைந்து கொண்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முதல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமானவங்க இந்த யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய் பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் தற்போது நடைப்பயணமானது மிகவும் சிறப்பான முறையில் ட்ரெண்டிங்காக காணப்படுகின்றதாக காணப்படுகின்றது. ஏன்மான் ஒவ்வொருவரும் சோமியினை அடுத்து அடுத்து ஒவ்வொருவரும் நடைப்பயணத்தினை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
ரொம்ப அடியா இருக்கா ரெண்டு பேரும்?
பாட்டு படிக்க மாட்டீங்களா?
பாட்டா?
ஒவ்வொரு இளைஞர்களும் தற்போது என்ன நடந்ததுன்னு தெரியல, ஒவ்வொருவரும் அவங்களோட நடைப்பயணத்தின் மூலம் சாதனையினை ஈட்டுவதற்காக தனது நடைப்பயணத்தினை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் தமிழ் புரோவும். தமிழ் புரோவை பொறுத்த வரைக்கும் சக்கில் மூலம் இலங்கையினை முழு நாட்டையும் சுற்றி வந்தார் 2024ஆம் ஆண்டு. தற்போது அவர் நடைப்பயணத்தினை 3000 கிலோமீட்டர் தூரத்தினை நடந்து சென்று தனது நடைப்பயணத்தினூடாக சாதனை படைப்பதற்காக நடந்து வருகின்றார் என்று தான் கூறிக்கொள்ள வேண்டும். தனது நடைப்பயணமானது மிகவும் சிறப்பான முறையில் வெற்றி பெறுவதற்காக நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
எல்லா இடத்துக்கும் இங்க இருந்தாலும் பெட்ரோல் போறது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொளி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் அதாவது ஏற்கனவே பார்த்த காணொலி யாழ்ப்பாண சந்தி மட்டும் வந்திருப்போம். யாழ்ப்பாண சந்தியிலிருந்து அனுராதபுரம் போற காணொலி தான் இந்த காணொலி நீங்கள் பார்க்க போறீங்க. உண்மையாக ரொம்ப வித்தியாசமான ஒரு பயங்கர ஆதரவோட இந்த காணொலி இருக்கும்.
அவர் அந்த நடைப்பயணத்தினூடாக இந்த ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் திடமான ஒரு உறுதியான ஒரு இலக்கினை எவ்வாறான முறையில் அடைய வேண்டும் என்பதையும் இந்த நடைப்பயணத்தினூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு இனம் நல்லிணக்கத்தினை மேற்கொள்வதற்காகவே ஒவ்வொரு இளைஞர்களும் தனது நடைப்பயணத்தினை ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
1 hour 15 minutes jogging பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 11,000 ஸ்டெப்ஸ் போயிட்டு 8.5 கிலோமீட்டர்ஸ் போல நன் ஸ்டாப் ஜாகிங் பண்ணிக்கு. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எல்லாம் துவா செஞ்சு கொள்ளுங்க. உங்களோட துவாவில தான் எங்களுக்கு இந்த பயணம் நல்லபடியாக முடியும். நான் அம்பலாங்கோட வருவேன் இன்ஷா அல்லாஹ். அம்பலாங்கோட கட்டாயம் மெசேஜ் போடுங்க, செட் ஆகும். ஜஸாக்கல்லாஹ் கைர். நீங்கள் செய்கிற துவா.
ஒவ்வொருவரும் எந்த ஒரு இனமும் பாராமல், எந்த ஒரு மொழியும் பாராமல், எந்த ஒரு மதமும் பாராமல் ஒவ்வொருவரும் அந்த இளைஞர்களுக்கு சப்போர்ட்டினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சோமியை பொறுத்த வரைக்கும் சோமி அவர்கள் தமிழ், முஸ்லீம், சிங்கள எல்லா பேரும் அதிகமானவங்க நல்ல சப்போர்ட்டை வழங்கினார். அந்த சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அதை பார்த்து ஒவ்வொரு இளைஞர்களும் தனது நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்.
இருந்து வரீங்க?
நான் மட்டக்களப்பு இரண்ட ஊர்ல வந்து முதல் தரம் என்ற டிக்டாக் ஆக்கள் வந்து சொல்லிக்காங்க, தரம் சொல்லிக்காங்க. எந்த முடிவு வந்து இந்த சாதனையை உருவாக்கணும். அதோட இங்க இந்த ஒரு ரூபா காசுல வந்து இந்த உள்ள சுத்தி பார்க்க போறேன் இலங்கையை.
இலங்கை ஃபுல்லா சுத்த போறீங்க 20 மாவட்டம்.
ஓ ஓ இன்னைக்கு ஆரம்பம், இப்ப தமிழ் பயணம் நல்லபடியா நடக்க நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கு தான் ஆரம்பிச்சது. இப்பதான் முதல் பயணம்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம. கண்டிப்பா.
எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் வந்து மட்டக்களப்பு கல்லடி. ஓ அதோட ஊர் எங்க அந்த இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
கல்லடியா இருந்து.
உங்களை சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thank
உங்களுக்கு சப்போர்ட் பண்ண உங்களோட ஐடி என்ன?
ஐடி என்னது இப்ப போன் இல்லை, பட் நான் வந்து சொல்ற விஷயம் உண்டுதான். எந்த வீடியோ நீங்க டிக்டாக்ல போடுங்க, எனக்கு அதுக்குரிய இது கிடைக்கும், ரீச் வந்து. நான் போன் வாங்கிட்டு வந்து ஐடியா நான் திரும்ப ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கேன்.
All the best.
Thank you.
அதில் ஒருவர் தான் தமிழ் ப்ரோ. தமிழ் ப்ரோவை பொறுத்த வரைக்கும் தமிழ் ப்ரோ பல சாதனைகளை படைத்த ஒருவர். ஏன்மா அவர் இலங்கை முதலே அவர் இலங்கையை சக்கினூடாக சுற்றி வந்து பல்வேறு உதவியினை மேற்கொண்டிருந்தார். தற்போது அவர் நடைப்பயணத்தினூடாக வந்து கொண்டிருக்கின்றார். அவர் 3000 கிலோமீட்டரை 25 மாவட்டங்களினூடாக நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவரின் நடைப்பயணமானது மிகவும் சிறப்பான முறையில் வெற்றியளிக்க வேண்டும், இலக்கினை சிறப்பான முறையில் அடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிள்ளையாரப்பா இருக்கிறார். அப்படியே இங்கால வந்து புத்தர் இருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் அன்றாவரை நோக்கி பயணிக்க போகிறோம். அன்றாவரம் டவுனிலேருந்து பக்கத்தில் 1-2 கிலோமீட்டர் தான், கிண தூரம் இல்லை.
இளைஞர்களுக்கு பல்வேறுபட்ட தடைகள் காணப்படும், பலதரப்பட்ட விமர்சனங்கள் காணப்படும். அதை தாண்டி சாதனை படைப்பவன் தான் சரித்திரத்தில் இடம் பிடிப்பான். அந்த சரித்திரத்தை இடம் பிடிக்க வேண்டுமென்றால் எந்த ஒரு விமர்சனத்தினையும் நாங்கள் கருத்தில் கொள்ளாது நாங்கள் ஒரு சாதனை வீரனாக மாற வேண்டும். சோமி அவர்கள், தமிழ் புரோ அவர்கள் தற்போது அந்த சாதனையினை நிகழ்த்த வேண்டும். 3000 கிலோமீட்டரினை தாண்டி தனது சாதனையினை நிகழ்த்த வேண்டும். அவர் எத்தனை நாளைக்குள் அந்த நடைப்பயணத்தினை முடிப்பார் என்று தெரிந்தவர்கள் இந்த தமிழ் ஃபன் டைம் யூடியூப் கொமெண்டினூடாக உங்களின் கருத்தினை வெளிப்படுத்தலாம். அந்த கருத்தினை வெளிப்படுத்துவதனூடாக அவர் எத்தனை நாளைக்கு அந்த நடைப்பயணத்தை முடிப்பார் என்று சரியார் எத்தனை பேருக்கு சொல்றேன் என்று பார்ப்போம். இந்த உலகம் ஒவ்வொருவரையும் விமர்சனத்தில் அடிமையிலும் தாழ்த்தி கொண்டுதான் இருக்கும். அந்த தாழ்த்துவதும் விமர்சிப்பதும் புதிதல்ல. அதனை கருத்தில் கொள்ளாது ஒவ்வொரு விடயத்தினையும் தான் பிடித்தால் போல் ஒவ்வொரு திருவரும் திறமையினையும் வெளிப்படுத்த வேண்டும். இந்த சமுதாயம் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி கொண்டுதான் தான் இருக்கும். அந்த தாழ்த்தி கொண்டிருப்பதினை எதையும் கணக்கில் எடுக்காது தன் சாதனையினையும் சாதனை பயணத்தினையும் ஆரம்பித்தால் தான் தனது சாதனை எப்படி இருக்கும் என்பதையும் இந்த உலகம் அறியும். அந்த உலகத்தினூடாக இந்த உலகம் இப்படி ஒருவன் இருந்தான், இவ்வாறு சாதித்தான் என்று நாங்களும் கூறிக்கொள்ள முடியும். அதன் மூலம் இந்த சாதனைகளையும் படைக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாது தன் சாதனையினை படைத்து தனது சரியான நோக்கத்தினை அடைய வேண்டும் என்று தனது இலட்சியத்தினை சரியான பாதையில் இட்டுச் செல்ல வேண்டும் என்றுதான் அனைவரும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழ் புரோவை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட கருத்துக்களை கருத்தில் கொள்ளாது அவர் தனது நடைப்பயணத்தினை ஆரம்பிக்கும் போகும்போது அனைவரது கருத்தாக காணப்பட்டது சோமி அவர்களின் கொப்பியினை அவர் கையாண்டு கொண்டிருக்கின்றார் என்றுதான். அந்த கொப்பியினை அவர் அந்த கொப்பி என்ற வார்த்தையினை அவர் கருத்தில் கொண்டிருந்தால் தற்போது சாதனையினை நிகழ்த்திருக்க முடியாது. அந்த நடைப்பயணத்தினை அவர் மேற்கொண்டிருக்க முடியாது. அவர் சரியான முறையில் அந்த நடைப்பயணத்தினை தற்போது நடந்து கொண்டு வருகின்றார். அவர் 3000 கிலோமீட்டரினை 25 மாவட்டங்களின் ஊடாக நடந்து தன் சாதனையினை படைக்க வேண்டும் என்றுதான் அனைவரது சார்பில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த சாதனை சிறப்பாக அடைய வேண்டும், தனது இலக்கினை சிறப்பாக முடிக்க.